அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு நாளாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி ஏப்ரல் மாதத்தின் 6ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 23ஆம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாள். தினந்தோறுமே சூரியனை வழிபாடு செய்யறது அற்புதமான பலனை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், அரசு வேலையை வந்து கொடுக்கும். இன்றைக்கி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா, ராமநவமி வந்து இருக்குது. ராமநவமியில தான் ராமர் வந்து அவதரித்தார். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ராமர் வந்து ரகுகுலத்தை சார்ந்தவர், அதாவது ரவி குலம்னு சொல்லுவோம். ரவி அப்படிங்கிறது சூரியனை குறிக்கிறது, சூரிய வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லலாம். கரெக்டாக அவர் அவதரித்த திதியானது இன்றைக்கி அவர் குலத்திற்குரிய அந்த ஞாயிற்றுக்கிழமையே வர்றது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கைன்னு சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி புஷ்ய நட்சத்திரமானது இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை நாளில் புஷ்ய நட்சத்திரம் வருது அப்படிங்கும்போது அதை ரவி புஷ்ய யோகம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அடுத்த சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சுக்கரனுக்குரிய எண் இந்த தேதியில் இருக்குது, அதாவது 6 அப்படிங்கிற தேதி. நல்ல ஒரு சுகபோகமான வாழ்வு வாழணும், நல்ல ஆடம்பரமாக வாழணும், செல்வாக்கு மிகுந்த வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கும்போது சுக்கிரனுடைய பரிபூர்ண அருள் வந்து நமக்கு வேணும். இப்போ அந்த அமைப்பும் இன்றைக்கி நமக்கு அமைஞ்சிருக்குது. இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்கிறதுனால தான் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு சொல்லி நேற்று இரவு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். நீங்கள் ஜஸ்ட்டு தண்ணியில் அதை எழுதி குளிச்சிங்க அப்படின்னாவே உங்களுடைய 7 ஜென்ம பாவமும் போகும், கர்ம வினைகள் போகும், கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்னே சொல்லலாங்க. ஒரு குளியல் முறை உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டிங்கன்னா அது இந்த குளியல் முறை அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், தண்ணியில் ஒன்று எழுதி குளிச்சிங்க அப்படின்னாவே போதும். நீங்கள் ஒரு வேளை வீடியோ லேட்டாக பார்த்தீங்கன்னா கூட அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு குளிப்பதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஆல்ரெடி குளிச்சிருந்தீங்க அப்படிங்கும்போது முகம் கை காலை கழுவிக்கோங்க, தலையிலையாவது தண்ணீரை வந்து தெளிச்சுக்கோங்க. அடுத்து இன்று அவசியம் வாங்கி வைக்க வேண்டிய 2 பொருட்கள்னு சொல்லி அதே பதிவில் வந்து சொல்லியிருப்பேன். அந்த 2 பொருளும் நம்மளுடைய வீட்டில் இருக்குது, நம்மளுடைய பூஜை அறையில் இருக்குது அப்படின்னாவே வற்றாத செல்வம் வந்து பெருகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்றைக்கி குறைஞ்சது 3 முறையாவது உச்சரிக்க வேண்டிய ஒரு அற்புதமான மந்திர வார்த்தை குறித்து ஒரு தனி பதிவு வந்து போட்டிருந்தேன். இன்றைக்கி யார் அதை சொன்னாலும் எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அது நிறைவேறியே தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை பற்றி தான் நான் அதில் வந்துட்டு சொல்லியிருப்பேன். இப்போ நான் சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் காட்டுற பாருங்கள், இது வந்து ஸ்ரீராமருடைய ஜாதகம். ஸ்ரீராமருடைய ஜாதகம் நம்மளுடைய வீட்டு பூஜை அறையில் இருக்கிறது அற்புதமான பலனை வந்துட்டு கொடுக்குங்க. ஏன்னா ஸ்ரீராமருடைய ஜாதகத்தில் 5 கிரகங்கள் வந்து உச்சஸ்தானத்தில் இருக்குது. நீங்கள் வெறுமனே பார்க்காம நான் சொல்கிறத அப்படியே உணர்வுபூர்வமாக உணர்ந்து கவனிங்க. மேசத்தில் சூரியன் வந்து உச்சம், கடகத்தில் குரு வந்து உச்சம், துலாமில் சனி வந்து உச்சம், மகரத்தில் செவ்வாய் உச்சம், மீனத்தில் சுக்கிரன் உச்சம். இந்த 5 கிரகங்களும் உச்சஸ்தானத்தில் இருக்குது. மேலும் யாருடைய வாழ்க்கையில் வந்து தீராத கஷ்டங்கள் இருக்குதோ, கவலைகள் இருக்குதோ, மனக்குழப்பங்கள் இருக்குதோ, குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷமாக கஷ்டப்படுறீங்களோ, திருமணம் வந்து தடையாகிட்டே போயிட்டுருக்குதோ, அண்ணன் தம்பி அக்கா தங்கைக்குள்ள உறவு வந்து சரியாக இல்லை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது சண்டைகள் வருது அப்படின்லாம் நினைக்கிறீங்களோ, அவங்கெல்லாம் ஸ்ரீராமருடைய ஜாதகத்தை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு பூஜை அறையில் ஒட்டி வைக்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். தினந்தோறும் நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் பூஜை பண்ணுவீங்க இல்லையா, மற்ற சாமி படங்களுக்கு காட்டும்போது இதுக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டுங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வந்து நீங்களே வந்து உணர்வீங்க. முக்கியமாக சொல்லணுன்னா ஐஸ்வர்யம் பெருகும், செல்வ செழிப்பு வந்து மேம்படும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ இந்த ஜாதகத்தை வந்துட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து காட்டுறேன். இதில் என்னென்ன இருக்குன்னு அப்படியே வந்துட்டு நீங்கள் கவனித்து பாருங்கள். அப்படியே வெறுமனே பார்க்காதீங்க. ஒவ்வொரு கட்டத்துலேயும் பாருங்கள் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு வந்துட்டு நீங்கள் பாருங்கள். சுக்கிரன், சூரியன் கூட வந்து புதன் இருக்குது. இந்த மாதிரி வந்துட்டு அப்படியே நீங்கள் வந்து பாருங்கள். எல்லாத்தையும் பொறுமையாக வந்துட்டு நீங்கள் பார்க்கணும், சும்மா அப்படியே வந்து பார்க்கக்கூடாது. எல்லாத்தையும் இப்படியே வந்து பாருங்கள். கூடவே ஸ்ரீ அனுமந்தருடைய ஜாதகமும் இருக்குது. ஏன்னா அனுமந்தரையும் ராமரையும் வந்து தனித்தனியாக பிரித்து சொல்ல முடியாது. கண்கள் ரெண்டு பார்வை ஒன்று அப்படிங்கிற மாதிரி அனுமந்தருடைய ஆசி இருந்ததுன்னா ஸ்ரீராமர் தானாகவே முன் வந்துடுவார் நம்மளை பார்க்கறதுக்கு. ராமநாமம் எங்கே வந்து ஜபிக்கப்படுதோ அங்கே வந்து அனுமந்தர் வந்துடுவார். இது போல் அவங்க ரெண்டத்தையும் வந்து பிரிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஈருயிர் ஓர் உடல் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் அனுமந்தருடைய ஜாதகமும் உங்களுக்கு டிஸ்பிளேல வந்துட்டு கொடுக்குறேன். இதையும் வந்துட்டு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுட்டு டைம் கிடைக்கும்போது நீங்கள் பொறுமையாக இதை வரைஞ்சி கூட நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். சரி, அடுத்ததாக இன்று வந்து நம்மளுடைய வீட்டில் ஏற்றி வைக்க வேண்டிய முக்கியமான தீப முறை குறித்து பார்க்கலாம். இந்த தீபத்தை ஏற்றும்போது அஷ்டலக்ஷ்மிகளும் நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு பஞ்சமுமே வராதுன்னு வந்து சொல்லலாம். குறிப்பாக இந்த வழிபாடு செய்வதன் மூலமாக மகாலட்சுமி தாயார் வந்து மனம் குளிர்ந்து நம்மளுடைய வீட்டிலேயே நித்தியவாசம் செய்வாங்கன்னு சொல்லலாம். ஸ்ரீராமர் வந்து மகாவிஷ்ணுவுடைய அவதாரம். அதே போல் சீதாதேவி அப்படிங்கிறவங்க மகாலட்சுமியினுடைய அவதாரம். கரெக்டாக ராமர்னாவே சீதை, ராமர் சீதை பிரிக்க முடியாது. அப்போ நம்ம வந்து இந்த தீபத்தை அதுவும் இந்த ராமநவமி நாளில் ஏற்றவங்க போது ஆட்டோமேட்டிக்காகவே மகாலட்சுமி தாயாரை நம்மளால் வசியம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லலாம். வசியம் அப்படின்னு இந்த இடத்துல தப்பான பொருள் கிடையாது. அதாவது நம்ம கூடவே தக்க வச்சுக்க முடியும், அதாவது அவங்களை ஈர்க்க முடியும் அப்படின்னு வந்து அர்த்தம். சரி, இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தலாம். இதை வந்து சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் ஏற்றணும். அதாவது இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னா ஏற்றக்கூடாது. பெண்கள் மாத விளக்காக இருந்தீங்க, அதாவது பீரியட்ஸாக இருந்தீங்கன்னா இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றக்கூடாது. ஒருவேளை 3 நாள் முடிஞ்சிருச்சு, 5 நாள் முடிஞ்சிருச்சுன்னா நீங்கள் வந்துட்டு வீடு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு தலைக்கு குளிச்சுட்டு அதன் பிறகு இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வைக்கலாம். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. பூஜை அறையில் பயன்படுத்துகிற தட்டாக இருக்கிறது சிறப்பு. இதை சுத்தம் பண்ணிவிட்டு சுற்றிலையும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக ஒரு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி யூஸ் பண்ண விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்தது பஞ்சுத்திரி போட்டுக்கோங்க. இதில் வந்து நெய் ஊற்றுவது சிறப்பு. நெய் வாங்குற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நல்லெண்ணெயை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலைகள். ஏன்னா இந்த துளசி இலை வந்து மகாவிஷ்ணுவிற்கு எப்போதுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவருடைய அவதாரங்கள் ஒவ்வொன்றுக்குமே இந்த துளசி இலை அப்படிங்கிறது விருப்பம். துளசி இலைகளை ஏதாவது ஒரு வகையில் நம்ம பயன்படுத்துகிறோம்னாவே நமக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம இதை பயன்படுத்தி தான் இந்த தீபம் வந்து ஏற்ற போகிறோம். இப்போ துளசி இலைகளை நல்லா வந்துட்டு நீங்கள் மேலே இருக்கிற டஸ்ட்டெல்லாம் போகிற மாதிரி நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் பரப்பி வச்சுக்கோங்க. இப்போ நடுவில் அந்த மண்ணகல் நான் சொன்ன மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அதை வந்து வச்சு தீபம் வந்து ஏற்றி வச்சுடுங்க. பக்கத்தில் வந்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம், 1 ரூபாய் நாணயம், இந்த பொருட்களை எல்லாம் அந்த துளசி இலைக்கு மேலேயே வந்து வச்சுட்டு இப்போ நீங்கள் அங்கே உட்காந்து ராம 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 அந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். இப்படி எது உங்களுக்கு விருப்பமோ அதை வந்துட்டு நீங்கள் சொல்லி அந்த தீபத்தை பார்த்து வழிபாடு செய்யலாம். எங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், குடும்பம் நல்லா ஒற்றுமையாக இருக்கணும், குழந்தைங்க நல்லா படிக்கணும், கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. அதன் பிறகு ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூர ஆரத்தி எல்லாமே வந்துட்டு நீங்கள் காட்டிடுங்க. அதன் பிறகு இந்த விளக்கு வந்து அணையறதுக்கு முன்னாடி, அதாவது குளிர் வைக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இப்படி வேண்டுனதுக்கப்புறமா நீங்கள் விளக்குக்கு கீழே துளசி இலைகள் வச்சு பாருங்கள். அதுலேருந்து ஒரு 2-3 துளசி இலைகளை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம காசுகள், கிராம்பு, ஏலக்காயெல்லாம் வச்சோம் இல்லையா, பச்சை கற்பூரம் இதெல்லாம், இதையும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை ஒரு சிறு துணியில் மூட்டை மாதிரி கட்டியோ அல்லது ஏதாவது ஒரு பேப்பரில் வச்சு மடித்தோ நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பர்ஸ்லேயோ அல்லது ஹேண்ட்பேக்லேயோ பீரோலையோ எங்கேயாவது வந்துட்டு வச்சுக்கோங்க. இந்த துளசி இலைகள் வந்து காய்ந்தாலும் இதனுடைய நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது துளியும் குறையாது. இப்போ நம்ம இந்த பொருட்களை எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுருக்கோம். நிச்சயமாக இது எங்கே இருக்குதோ அங்கே வந்து ஐஸ்வர்யம் வந்து பெருகும் அப்படின்னே சொல்லலாம். இது எப்போ மாற்றலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு வாரம் கழித்து உங்களுக்கு எப்போ வந்து டைம் கிடைக்குதோ அந்த நாளில் இந்த துளசி இலைகளை ஏதாவது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு போட்டுட்டு அந்த ஏலக்காய் கிராம்பையும் நீங்கள் போட்டுட்டு இந்த காசை வந்து மங்கள பொருட்கள் வாங்கிறதுக்கோ இல்லை கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த தீப வழிபாட்டு முறையை எல்லாருமே இன்றைக்கி செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.